இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் நெற்பயிரில் மகசூலை அதிகரிக்க உதவும் பயிர் பூஸ்டர்கள் குறித்து திருவள்ளூர் மாவட்டம் Tirur வேளாண் அறிவியல் நிலைய பயிர் வினையியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் சி தமிழ்செல்வி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நம்ம என்ன தொழில்நுட்ப பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெல்லில் மகசூலை அதிகரிக்கும் நெல் பூஸ்டர்கள் மற்றும் நெல்லில் ஏற்படக்கூடிய ஊட்டச்சத்து பற்றாக்குறை மற்றும் அதை எப்படி மேலாண்மை பண்ணுறது அப்படிங்கிற தொழில்நுட்பத்தை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வந்து பார்க்க போகிறோம். நெல்லில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயிகள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளில் ஒன்று ஊட்டச்சத்து பற்றாக்குறை. தமிழக மண்ணில் பார்த்திங்கன்னா பல இடங்களில் ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது மிக அதிக அளவில் இருக்கிறதா வந்து தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சி முடிவுகள் வந்து தெரிவிக்குது. இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா ஜிங்க் அப்படின்னு சொல்லக்கூடிய துத்தநாக சத்து பற்றாக்குறை மற்றும் பார்த்திங்கன்னா இரும்பு சத்து பற்றாக்குறை, அதே மாதிரி போரான் சத்து பற்றாக்குறை, இந்த சத்துக்கள் வந்து பற்றாக்குறை வந்து மிதி மிக அதிக அளவில் தமிழக மண்ணில் வந்து இருக்கிறதா தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழக ஆராய்ச்சியில் முடிவுகள் நிரூபணம் வந்து பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறை எதனால் வந்து நம்ம தமிழக மண்ணில் அதிக அளவில் காணப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதற்கு முதன்மையான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொடர் சாகுபடி. அதாவது ஒரே பயிரை நம்ம ஒரு வருடத்தில் வந்து மூன்று நான்கு சாகுபடி பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மண்ணில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அதிக அளவில் பயிர்னால எடுத்துக்கொள்ளப்பட்டு மண்ணில் வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது வருது. அடுத்ததாக என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பயிர் சுழற்சி முறை இல்லாதது. அதாவது ஒரே பயிரை நம்ம திருப்பி திருப்பி அந்த நிலங்களில் சாகுபடி பண்ணும்போது, இப்போ நெல் பயிரிடக்கூடிய விவசாயிகள் வந்து தொடர்ச்சியாக நெல்லை அந்த நிலங்களில் சாகுபடி பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து பயிர்களில் அதிக அளவில் எடுத்துக்கொள்ளப்பட்டு ஒரு குறிப்பிட்ட வகையான ஊட்டச்சத்துக்களோட பற்றாக்குறை அப்படிங்கிறது அதிக அளவில் மண்ணில் வந்து காணப்படுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கரும்பு பயிரிடக்கூடிய விவசாயிகள் வந்து நிலங்களில் சாம்பல் சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் வந்து காணப்படும். ஸோ இந்த மாதிரி வந்து பயிர் சுழற்சி முறை இல்லாமல் ஒரே பயிரை நம்ம திருப்பி திருப்பி நிலங்களில் போடும்போது ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது மிக அதிக அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகம். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ரசாயன உரங்களை நம்ம அளவுக்கு அதிகமாக பயன்படுத்துறதுனாலையும் நமக்கு வந்து ஊட்டச்சத்து பற்றாக்குறையோட அளவு வந்து தமிழக மண்ணில் வந்து அதிகரிக்குது. இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நமக்கு மண் அரிமானம் மற்றும் கரிம உரங்களோட பங்கு வந்து இல்லாமல், ஏன்னா விவசாயிகள் வந்து நவீன விவசாயத்தில் பார்த்திங்கன்னா கரிம உரங்களை அதிக அளவில் பயன்படுத்துறது இல்லை அப்படிங்கிறதுனாலையும் நம்ம வந்து மண்ணோட மண்ணில் வந்து பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்துக்களோட அளவு வந்து மிக மிக குறைவாக இப்போ வரும் காலங்களில் இருந்துகிட்ருக்கு. ஸோ இந்த ஊட்டச்சத்து பற்றாக்குறையினால் விவசாயிகளுக்கு நிலங்களில் என்ன பாதிப்புகள் வரும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, எப்படி வந்து நம்ம ஒரு பூச்சி நோய் தாக்குதல் வந்து பயிருக்கு வந்து மகசூல் இழப்பை ஏற்படுத்துதோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறதும் விவசாயிகளுக்கு அறிகுறிகளை காட்டாமலேயே மகசூல் இழப்பை இருபது முதல் முப்பது சதவீதம் அளவுக்கு மகசூல் இழப்பை வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அப்படிங்கிறதுனால விவசாயிகள் கண்டிப்பாக இதுக்குண்டான விழிப்புணர்வை வந்து தெரிஞ்சுக்கிட்டு க சரியான முறையில் வந்து உரங்களை அல்லது ஊட்டச்சத்துக்களை பயிர்களுக்கு வந்து நம்ம ஒரு பயிர் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து மண் பரிசோதனை பண்ணி அதுக்கு தகுந்த ஊட்டச்சத்துக்கள் மண்ணில் வந்து என்ன ஊட்டச்சத்துக்கள் இல்லையோ அந்த ஊட்டச்சத்துக்களை வந்து சரியான விகிதத்தில் வந்து மண்ணுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம அடுத்த பயிர் பண்ணும்போது கண்டிப்பாக வந்து மகசூல் இழப்பை தவிர்க்க முடியும். ஸோ இந்த வகையில் வந்து இன்றைக்கி வந்து தமிழகத்தில் பொறுத்தளவில் திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவில் நெல் சாகுபடி அப்படிங்கிறது ஒரு லட்சம் ஹெக்டேர் பரப்பளவுக்கு மேலே பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம நெல் சாகுபடி. இதில் வந்து நமக்கு ஊட்டச்சத்து பற்றாக்குறை அப்படிங்கிறது நெல்லில் பல காரணங்கள்னால மகசூல் இழப்பை வந்து ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் நெல் பயிருக்குனே நெல் பூஸ்டர்ஸ் அப்படின்னு அறிமுகம் பண்ணியிருக்காங்க. இந்த நெல் பூஸ்டர்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் வந்து நெல்லுக்கு தேவையான நுண்ணூட்ட சத்துக்கள் மற்றும் பேரூட்ட சத்துக்கள் அடங்கிய கலவையாக வந்து இதை வந்து விவசாயிகளுக்கு எளிய முறையில் உபயோகப்படுத்துகிற வகையில் வந்து இதை வந்து வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து விவசாயிகளுக்கு கொடுத்துருக்குறாங்க. இதை வந்து எப்படி பயன்படுத்தணும், எந்த நேரத்தில் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதில் வந்து நம்ம முதலாவதாக பார்க்க போகிற பூஸ்டர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் ப்ளூம், ரைஸ் ப்ளூம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற இந்த பூஸ்டர் வந்து சம்பா பருவத்திற்கு ஏற்ற ஒரு பூஸ்டராக தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த தருணத்தில் வந்து நம்ம சம்பா சாகுபடி விவசாயிகள் பண்ணிட்டு இருக்கீங்க. இந்த நேரத்தில் இந்த நெல் பூஸ்டரை வந்து நம்ம கொடுக்கும்போது மகசூல் அதிகரிப்பை வந்து விவசாயிகள் கண்கூட வந்து பார்க்க முடியும். இது சம்பா பருவத்திற்கான விவசாய நெல் விவசாயிகளுக்கு ஏற்ற ஒரு வரப்பிரச வரப்பிரசாதமாக இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற பூஸ்டரை வந்து தமிழக வேளாண்மை பல்கலைக்கழகத்திலிருந்து பயிர் வினையியல் துறையிலிருந்து இதை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற பூஸ்டர் வந்து என்ன அதோட பயன்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நெல்லில் வந்து இந்த சம்பா பருவத்தில் பயிரிடக்கூடிய பயிரில் நெல் பயிரில் பார்த்தீங்கன்னா அதிக அளவில் வெள்ளை கதிர்கள் வரக்கூடியதை விவசாயிகள் வந்து கண்கூடாக பார்த்துருப்பீங்க. இந்த வெள்ளை கதிர்கள் வந்து எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு காரணங்களால் வந்து இந்த வெள்ளை கதிர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து குருத்து பூச்சி தாக்குதல், குருத்து பூச்சி தாக்குதல்னாலையும் நமக்கு வெள்ளை கதிர்கள் அதிகமாக வந்து அந்த ப மணிகள்லாம் பார்த்தீங்கன்னா சாவியாகி பதறாகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த குருத்து பூச்சி தாக்குதல் பார்த்தீங்கன்னா நீங்கள் நடுத்தண்டை பிடுங்கும்போது உங்களுக்கு கையோட வந்து வரும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா குருத்து பூச்சி தாக்குதலோட அறிகுறி. அப்படி இல்லாமல் நெல்மணிகள் வந்து பதறா போகுது அப்படின்னா அந்த சம்பா பருவத்தில் முக்கியமாக வெப்பநிலை மாற்றம் காரணமாக ஸ்டெரிலிட்டின்னு சொல்லக்கூடிய மலட்டுத்தன்மை அதிக அளவில் வர்றதுனால உங்களுக்கு வந்து இந்த நெல்மணிகள் வந்து சாவியாகி போகிறது அதிகமாக இருக்குது. இதை தடுக்கிறதுக்காக தான் இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற இந்த பூஸ்டரை வந்து நம்ம இந்த சம்பா பருவ விவசாயிகளுக்காக கண்டிப்பாக கொடுக்க சொல்கிறோம். இந்த நெல் ப்ளூம் அப்படிங்கிற பூஸ்டரை வந்து எந்த தருணத்தில் நம்ம கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு தருணத்தில் வந்து கொடுக்க சொல்கிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கதிர் வெளிவரும் பருவம், அதாவது ஹெட்டிங் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. கதிர் வெளியே வரும் பருவத்தில் ஒரு நாலு கிலோ, ஒரு ஏக்கருக்கு வந்து மொத்தமாக எட்டு கிலோ தான் ரெக்கமெண்டேஷன். அதில் வந்து கதிர் வெளியே வரும் பருவத்தில் நாலு கிலோவும், அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மணி பிடிக்கும் பருவம், அந்த பருவத்தில் ஒரு நாலு கிலோ அளவில் வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு இதை சொல்கிறோம். அந்த ஏக்கருக்கு இந்த அளவுகளை எடுத்து நல்லா வந்து இப்போ நாலு கிலோ எடுக்கிறாங்க அப்படின்னா விவசாயிகள் அதை இருநூறு லிட்டர் தண்ணியில் கலந்து அதை வந்து இலைவெளி தெளித்தல் முறையில் நம்ம வந்து தெளிக்க சொல்கிறோம். எப்பயுமே இலைவெளி தெளித்தல் முறையில் நம்ம வந்து தெளிக்கும் போது கை தெளிப்பான் கொண்டு நல்லா வந்து இலைகளில் படுற மாதிரி மேலேயும் கீழேயும் இலைகளை நல்லா திருப்பி வந்து கை தெளிப்பான் வச்சு நம்ம வந்து இந்த ஊட்டச்சத்துக்களை கொடுத்தோம் அப்படின்னா இலைகளில் நல்லா ஊடுருவி அது உள்ளே சென் உள்ளே போய் உங்களுக்கு வந்து அதோட பயன்கள் வந்து இன்னும் அதிகமாக வந்து கிடைக்கும். இந்த நெல் பூஸ்டரை வந்து நான் சொன்ன மாதிரி இரண்டு தருணங்கள்ல, அதாவது ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கதிர் வெளிவரும் தருணம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மணி பிடிக்கும் தருணம். இந்த இரண்டு தருணங்களில் நாலு கிலோ முறையை ரெண்டு தடவை வந்து நம்ம கொடுக்க சொல்கிறோம் ஒரு ஏக்கருக்கு. இதை வந்து காலை அல்லது மாலை வேளைகளில் ஒட்டும் திரவம் கலந்து நம்ம பயிர்களுக்கு நம்ம கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதராகி போகிறது, அதாவது வெள்ளை கதிர்கள் வர்றதை வந்து பெருமளவில் குறைக்க முடியும். நம்ம வந்து முதல் நிலை செயல் விளக்க திடல் மூலமாக நம்ம நிறைய விவசாயிகளுக்கு இதை வந்து இலவசமாக கொடுத்து இந்த நெல் பூஸ்டர் அப்படிங்கிறத நிறைய இடங்கள்ல திருவள்ளூர் மாவட்டத்தில் டெஸ்ட் பண்ணதில் நிறைய விவசாயிகள் வந்து இதை வந்து பயன்படுத்தி அதோட முடிவுகள் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது வந்து நம்ம நெ சம்பா பருவத்திற்கான ஒரு நெல் பூஸ்டர். இது மட்டும் இல்லாமல் நெல் ரீப் அப்படிங்கிற இன்னொரு பூஸ்டரையும் நம்ம வேளாண்மை பல்கலைக்கழகத்திலேருந்து விவசாயிகளுக்காக கொடுத்துருக்குறாங்க. இந்த நெல் ரீப் அப்படிங்கிற பூஸ்டர் பார்த்திங்கன்னா அனைத்து பருவங்களில் நம்ம சீசன்ஸ்லேயும் வந்து இந்த நெல் ரீப் அப்படிங்கிற பூஸ்டர் வந்து நம்ம கொடுக்கலாம். இதில் முக்கியமாக பார்த்திங்கன்னா வெரப்பாடு போடுற விவசாயிகள், அதாவது மானாவாரி சாகுபடி பண்ணுற விவசாயிகள், டைரக்ட் சோயிங் அதாவது நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகளுக்கு இது ஒரு மிக பெரிய வரப்பிரசாதமாக வந்து இந்த நெல் ரீப் அப்படிங்கிற பூஸ்டர் வந்து இருக்குது. இந்த நெல் ரீப் பூஸ்டர் ஏன் வந்து பர்டிகுலராக இந்த விரப்பாடு மானாவாரி சாகுபடிக்கு ஏற்றது அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து வறட்சியை தாங்கி வளரக்கூடிய தன்மையும் இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த சீசனில் போடுறவங்களுக்கு, நேரடி நெல் விதைப்பு பண்ணுற விவசாயிகளுக்கு இது இன்னும் கூட கொஞ்சம் வந்து ஒரு முக்கியமான மகசூல் அதிகரிக்கக்கூடிய காரணியாக இருக்கும் அப்படிங்கிறதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. இதை வந்து நம்ம ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ ரெக்கமெண்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கருக்கு வந்து ஆறு கிலோ அப்படிங்கிற அளவு. இதையும் வந்து பார்த்திங்கன்னா இரண்டு தருணங்களில் நம்ம வந்து சரிசமமாக பிரித்து கொடுக்கணும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா பூட்டை பருவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நெல் பருவத்திலையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பத்து நாள் இடைவெளியில் இன்னொரு மூணு கிலோ, ஃபஸ்ட்டு பூட்டை பருவத்தில் ஒரு மூணு கிலோவும் பத்து நாள் இடைவெளியில் இன்னொரு மூணு கிலோவும் நம்ம வந்து இருநூறு லிட்டர் தண்ணியில் இலைகளில் நல்லா படும்படியாக இலைவெளி தெளித்தல் முறையில் மட்டுமே இதை வந்து நம்ம கொடுக்கணும். நான் நான் சொன்ன ரெண்டு பூஸ்டருமே பார்த்திங்கன்னா இலைவெளி தெளித்தல் முறையில் நம்ம வந்து ஃபோலியர் அப்ளிகேஷனாக ஒட்டும் திரவம் கலந்து காலை அல்லது மாலை வேளைகளில் நல்லா இலைகளில் படுற மாதிரி இதை வந்து நம்ம அடிக்க சொல்கிறோம். ஸோ இந்த இரண்டு பூஸ்டரும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக விவசாயிகள் அனைவருமே வந்து பயன்படுத்தி நெல்லில் வந்து மகசூலை அதிகரிக்கணும். இது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா விவசாயிகளுக்கு இன்னும் எளிய முறையில் விவசாயிகள் அப்ளை பண்ணுறதுக்காக இந்த இரண்டு பூஸ்டரோட திரவ வடிவம், அதாவது லிக்விட் ஃபார்முலேஷன் வந்து வெகு விரைவில் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்கிற மாதிரி ஆராய்ச்சிகள் வந்து பயிர் வினையியல் துறை தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. கூடிய விரைவில் விவசாயிகளுக்கு இதோட லிக்விட் ஃபார்முலேஷனும் வந்து அவைலபிளாக இருக்கும். ஸோ இந்த நான் சொன்ன இந்த ரெண்டு பூஸ்டர்ஸ், நெல் ப்ளூம் சம்பா பருவத்திற்கு ஏற்றது, நெல் ரீப் அப்படிங்கிறது அனைத்து பருவங்கள்லையும் நீங்கள் கொடுக்கலாம். இந்த இரண்டு பூஸ்டர்களையும் வந்து பயன்படுத்தி மகசூலை அதிகரிக்குமாறு விவசாயிகள் அனைவரையும் வேளாண்மை அறிவியல் நிலையம் திருூர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் சி தமிழ்செல்வி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.